நான் தேங்காய திருவி கொட்டி நான் ஜெகிட்டே குழம்பு வச்சேன். கொப்பனுக்கு பிறந்த பையன் என்ன மடக்கி வச்சு குத்துறாண்டி, என்ன மடக்கி வச்சு குத்துறாண்டி.
என்னடா?
ஏய்,
வாத்த சத்தானா சாகுரு. ஓயம்மா, ஐயோ
ஏண்டா அறிவு நீ போட்டியாடா?
மூச்ச ஒரு பையன் ரோடு ரோடு மேலே ஏற்றுக்குது பழுகுது.
ஏண்டா அறிவு, அவனை எழுப்புடா, சேர்த்துக்கிட்டு போட போறான்.
ஓ ஏன் பையன் புரிய புரியல புரியல. ஓயம்மா, எனக்கு காலைக்கு உருண்டு வரும்.
ஏண்டா
ஐயோ ஐயோ, டேய் யாரியாவா?
ஏய்
டேய் என்ன பண்ண?
இப்பதானே ஃப்ரீயா எவ்வளோ நேரம் அடிக்க வைக்கிறது பாய்.
ஓயம்மா, எனக்கு காலுக்கு உருண்டு வரும், எனக்கு காரி வண்டி முன்ன வரும், அந்த காரி வண்டி நிறுத்திடுங்கோ, இல்ல என் காலை அழகா
ஏய் ராஜா, காலாயக பாத்துடுங்கோ.
காலை அழகா.
ஏண்டி என்ன செஞ்சில கொடுத்த அண்ணா, என்ன செஞ்சில கொடுத்த அண்ணா, என்ன சனையாக்கி விட்ட அண்ணா. நான் சனையும் அவளங்க, நான் ரொட்டம் சுத்துறேன்டா.
நான் ரோட்டார
ஏய் தெய்வமே, எப்ப பார்க்க போறியா ராஜா?
ஏம்மா,
என் ராஜா போட்டாரடா, அவர் எங்கடா போனாரு சொல்லுடா.
இருடா.
நேத்துக்கு நேத்து காய் ஊறீங்க.
ஏய் போன போனா செஞ்சுறாருடா.
ஓ ஏம்மா, உங்க வீட்டுக்காரர் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
போய்
ஏய்
அம்மா ஏய் ஓடி பெல்லிச்சவடியா போத்தா போ. ஓ அம்மா, ஓ இப்ப என்ன பண்ண போற?
டேய், என்ன சொன்ன? டேய், மலருக்கு என்ன ஆச்சு?
ஓ கூட்டிட்டு வர சொன்னாரு. நீ அடிக்க கூடாது, தப்பு, நான் அடிக்கணும்.
ஏண்டா ஏண்டா? ஏய், நீ மட்டும் தான் அனுப்பியா?
உனக்கு வாயே இந்த பெருசுக்குத, அப்ப உன் குடும்பம் இருந்தா பெருசு இருக்கும்.
இருக்குதே. டேய், என்ன வச்சுக்காத, மகனை மொன்னு துண்ணு போடுவேன்.
ஓ ஆ, நீ சும்மா கொடுத்தா கூட நீ எனக்கு வேணாண்டி அம்மா.
டேய், நான் ஒரு பச்சை பொறுக்கிடா.
ஓ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
நீ பொறுக்கடா, பொறுக்கி பையா. டேய், பொறுப்பாக்கு பையா. டேய், அம்பாக்கு, ஆலமரம், புறம்பாக்கு, புளிய மரம், அட மூத்த பத்த மூதேவி, தண்ணி பிடிச்சவன.
ஓ ஓ ஓ ஓ ஆதார் கார்டு லிம்மம் பெருமா
என்ன பையா?
பைபாஸ்
ஏய் அதே விடு, நான் மலர் கொண்டு வர வர போறேன்.
பூக்களை யார் உனக்கு பூரா விட்டுதா?
சரி மலர் பார்க்கலாமா?
வா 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 வா.
வாடி.
என்னடா சேரு கட்டா சோபா போட்டுக்கிறாங்க.
ஏ அறிவு, எங்கே என்னோட மனைவி?
ஓ உன் பொண்டாட்டன் தான் போய் வரேன்.
எங்கடா போயிட்டு வர?
போய் கூட்டின்னு வரேன் நானு.
தெளிவா சொல்லு.
ஐயா சிம்மாசனம் எங்க தூக்கி போட்டுக்கிறாங்க.
மனம் படைத்தேன் இல்லை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் சுவாமி படப்பதற்கு.
மனம் படைத்தேன் மனப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
ஓர வாடா ஓர வாடா.
மத்தள மேளங்கள் முரசொலிக்கேன், வருஷங்கள் 16 எதிரொலிக்கே.
மத்தள மேளங்கள் முறை
கொடித்தேன் வருஷங்கள் 16 வாய் தொலைத்தேன் கைத்தலோடான் கனவு கண்டேன்.
கைத்தளம் நான் கண்டே கனவு கண்டே,
கனவு கண்டேன் அந்த கனவுகள் நிஜமாக மயங்கி நின்றேன்.
மனம் படைத்தேன். மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கு. பள்ளி அறையில் நான் படித்திருந்தேன், பக்கத்தில் அவர் வந்து
பள்ளியறையில் நான் நடித்து நின்றேன். பக்கத்தில் அவர் வந்து கண்கள் மறைத்தார். துள்ளி எழுந்தனான்
தேடி நின்றேன், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்தனான் தேடி நின்றேன்.
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான், மனம் படைத்தேன். மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கு. டேய், என்ன கட்டாணி மேட்ல இஞ்சி இந்த மாதிரி ஊந்திரம் பிடிக்கிற எப்படி கதை?
யாருப்பா இது? நாடகம் மாதிரி யாருப்பா?
என்னடா
எப்பா ஊர் நாடகம் மாதிரி யாருப்பா? நாடுக்காரங்களை ஏமாத்திருக்கிறாங்கப்பா.
ஏய் ஏய் ஏய், நாடு ஏமாத்துனாங்க, என்ன ஏமாத்துனாங்க?
ஆ ஆம்பளைங்க தாண்டி ஆடுனா கோயில் ஆடு கூட்டம் ஆடிக்கிறாங்க.
யாரா?
நாடக்கார கூட்டம் ஆடுனா கோயில் ஆடுனா கூட்டம் ஆடிக்கிறாங்க.
ஏ அறிவு, என்னுடைய மனைவி கோயில் யானையா?
என்ன அது மாதிரி தான் குச்சி நடக்குது இப்போ. என்ன
ஏய்
ஆனா ஆனா உன் பொண்டாட்டிக்கு சூத்து 300 கூட இருக்க
ஏய்
ஏய்
மாட்டேங்கிறா பாய்வா.
ஏய் ஏ அறிவு,
நாடக மகளடியா நூ மகளடியா என்ன யார் பேசக்கூடாது?
நீ பேசாத, நீ யாரையோ இல்லையோ அந்த சூத்து தான் லவால கூடாது.
ஆடண்டா.
ஓயா எப்படி ஆச்சு?
ஏ அறிவு,
ஸ்டெப்பு போடுறவா என்ன?
லாஸ்ட் பினிஷ் இந்த பொண்ணுங்க.
எப்படி எப்படி எப்படி?
ஏய் கண்ணே அபிராமி,
ஏய் டேய், நான் அர்த்தம் சொல்றேன். எங்க அம்மா பாத்துக்கிறியா? எங்க அம்மா நாட்டு பேருடைய பையன்.
ஐயோ,
ஏய்
ஏய் யாரா தேவடியா உத வாங்குற அறிவு
கொழுப்பு.
தேவதை சரி வீடு.
தெளிவா சொல்லு.
சரி, ஏதோ காரணம் என்னமோ?
கண்ணே அபிராமி, வெளிநாடு சென்ற நம்ம மகன் நாளை வருவதா செய்து வந்து.
ஐயோ
டேய்
அடி உங்க அம்மா குட்டியில நான் குதிரை வாட்டேன். ஏய் நாடி தலையில புள்ளையில நீ அழகா.
கண்ணே அபிராமி, வெளிநாடு சென்ற நம்ம மகன் நாளை வருவதா செய்து வந்துள்ளது.
ஏய் ஆமாங்க.
அவனை வரவேற்க வேண்டும்.
ஏய்
இந்த செய்தியை தளபதியார் கூற வேண்டும்.
வா வா.
கண்டவரை கைவாக்கம் கலிங்க நாடு, திருவாக்கம் செங்கோட்டை, தென்னகத்து பக்கம் தந்த தெய்வீக நாடு, அறிஞர் அண்ணாவின் அமுத நாடு. தேடு மனமே தேடு, பாடுமே தேடு, பாடு கொண்டு பாடு. ஆழ்ந்த உலகத்தை தந்தார். அது ஆக்கங்கெல்லாம் ஆக்கிவிட்டார். கடலுக்கு கணக்காவர், உடலுக்கு உயிர்காவர், நாட்டு மன்னருக்கு போர் படுத்துறபடியாக நாக தேவர் என்று சீர சிறப்போடு வருது. யாரெங்கே?
டாக்கு டாக்கு புத்திட்ட டாக்கு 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 டோலு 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 டோலு. உங்க அம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க பாப்பா டோலு, ஓயா தொங்கி போன டோலு.
எங்க அம்மாவா? எங்க அக்காவா? என் பாப்பாவா?
டாக்கு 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 தப்பாக்கு டோலு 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 வாலியா. உங்க அம்மா ஏய் இரா இரா இரா. அட உங்க அம்மா தாலி அறங்கா. அட வாய்ச்ச போட போறோம். என்ன போட காத்தல. அட மாத்தா போடா போடா.
வர இங்க
பேண்ட் கையில கையில அடிக்கிறேன். போகுதுடா பாய்.
வலிக்கின்றது.
நீ மட்டும் சத்தியமா வெளியே வராத.
என்ன?
நீ வெளியே வந்தாலே என் சூத்து வாயெல்லாம் பத்தி நிறுத்து. பா அந்த சீனு நீக்கிட்டு நீ வெளியே வரியா இல்லடா? அந்த மூக்கும் வெள்ளம் தானே முன்னே எட்டி பாக்குது.
ஏய் அருவி, எப்பொழுதும் இந்த மூக்கு பதில் அழகுடா.
ஓ அந்த மூக்கும் வெள்ளும் பார்த்தா எப்படி தெரியுமா ஆகுது?
எப்படி இருக்கிறது?
அப்படியே சேனக்குரங்கு சூத்தாடுற மாதிரி இருக்குடா. நீ வெளியே வர ஆய்வு பார்க்கணுமே.
எப்படி?
இந்த கொரோனா பாடி வச்சுக்கின்னு வராத.
யாருக்காக படியா?
அடப்படா போட்டா.
டேய், என்னடா போறா?
என்னங்க?
நீ ஒருவன் வந்து விட்டாய், இன்னொருவன் எங்கே?
ஏய் ஓய்
பல்ல கூட வளர்க்கல உன்னோட நினப்புல வந்துட்ட வாட்ஸ்அப்ல. விடிய காத்தால பல்ல கூட வளர்க்கல.
அடியே அழகே சீக்கிரமாடி, வரும்போது மாமாக்கு 4 கோட்டர் வாங்கினு வாடி.
சீக்கிரம் வாடி.
போடா போடா. நீ புத்தா கிடையாதுடா.
என்ன
அவன் யாரு எப்பேற்பட்டவன்?
யாரா யாரா
யாரா பேசுறா? அவர் ஒரு பொட்டை அவர்கள். பேட் நோடி, பேட் நோடி.
அட பொட்ட
ஐயோ ஐயோ,
ராமாபுர காடு, செஞ்சி ரோடு, என்ன போட்டு அடிக்கிற சுத்தமான பொட்ட பாபு.
ராமாபுர காடு, செஞ்சி ரோடு.
அட பொட்டப்பாடு.
ஏய்,
எரியில தண்ணி இருக்கு, தண்ணியில மீன் இருக்கு. எரியில தண்ணி இருக்கு, தண்ணியில மீன் இருக்கு. வாயக்கொலை தோப்பு இருக்கு, கொத்தி பார்த்தா பய பய தோல் உன் வாயில. என்ன என்ன என்ன? ஏய், அவர் யாரு? எப்பேற்பட்டவரு? அவர் பேர் என்ன?
எப்படிப்பட்டவனே?
அவர் எப்பேற்பட்ட சொல்லுகிறாரு?
எப்படி பண்றது?
நல்லா பேசுறா. மாட்டு வாயிலா எப்பேர்த்தான், ஆட்டு வாயிலா எப்பேர்த்தான், கோழி வாயிலா எப்பேர்த்தான், என் குஞ்சு வாயிலா எப்பேர்த்தான். வா, you mental பழுகுதுடா.
யாரு நானு?
லூசா நீ?
ஏன் அப்படிப்பட்ட வார்த்தை கேட்கின்றாய்?
எல்லாம் பேண்ட் உள்ள தான் ஜாட்டி போடுவாங்க, நீ நான் பேண்ட் மேல மாட்டி வந்துக்கிறேன்.
ஆமா, ஏய், நீ நாட்டு தளபதி உடையடா உட.
யஜ்மா, ரத்தம் கொதிப்ப, ரத்தம் கொதிப்ப.
ஏய்,
ஏய் ரத்தம் கொதிப்ப, ரத்தம் கொதிப்ப. ஏய் மைக்க முடி. அட சோட்ட போட்டு போட்டா.
கரமா ஊத்துற கப்பாடிக்கிற பாவி.
படிக்கண்டா.
ஆடா உங்க அம்மா ஹெல்மெட் பண்ணியா?
டேய் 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 டேய்.
ஐயா யாரு? எப்பேற்பட்ட வாள்?
எப்பேற்பட்ட
ஓடுவதிலே மான் குட்டி, துள்ளி ஓடுவதிலே குதிரை குட்டி, பார்த்தா துன்றத்துல பன்னி குட்டி.
ஏய் குதிரை குட்டி.
நிஜமா எப்படி தெரியுமா?
எப்படி?
பன்னி எத்தனை குட்டி போடும்?
10 குட்டி.
10 குட்டி போடும்.
ஆமா
9 குட்டி நாய் நாய்க்கு மூச்சு.
ஆமா. ஏய் ஒரே ஒரு குட்டி.
மீதி எத்தனை குட்டி? ஒரு குட்டிக்கு தான். அந்த 9 குட்டி குடிக்க வேண்டிய பால் அந்த ஒரு குட்டி குட்டி எப்படி இருக்கும்?
கோழு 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 கோழு.
உங்க அம்மால கொய் கொய் கொய்ன்னு கர்றான்.
ஏய் போனால் பாரு.
ஓ ஆமாங்க, மன்னரை காண வேண்டாம்.
அந்த கால்வர் யாரை?
ஏ அறிவு, எங்கே தளபதியார்?
ஓ சின்ன பார் போறா, சின்ன பார் போறா, சின்ன பார் போறா. வாடாயப்பா அழகா
என்ன சொன்னப்பா?
அழகா.
அழகாவா? என்ன சொன்ன கொள்ள முடியும்?
அம்மா அவங்க எடுத்தான் பார்த்தாங்களாடாப்பா.
என்ன
ஏன்னா இப்ப ஏற்பட்ட அழகு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
யாருக்கு என்ன தெரியும்?
பாக்கிறதுக்கு 16 கண்ணு வேண்டாம்.
உண்மையாகத்தான்
இந்த மூஞ்சிக்காடா, இந்த
அவன் கண்ணு பாறான் நல்லா.
என் கண்ணி.
மூஞ்சிக்கா வரும்.
என்னடா
ஏய்
பையனா கண்ணி இந்த மூஞ்சிக்கா வரும்.
அவன் கண்ணு அழக பாடுறான்.
ஏய் இங்க வா. இந்த முகத்துக்கு என்ன குறை?
குறையே கிடையாதுடா. உன் மூக்கும் பின்னும் தான் 3 மீட்டர் இருக்குது. அது வேணாடா குறை.
ஏய் எப்படி இந்த மூக்கு பண்ண அழகுடா எஜமானுக்கு.
ஓ நான் ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன குறை?
ஒரு வில்ல வேசம் ஓட்டு வந்துக்கிற ஒரு ஏர்ஸ்டைல் இப்படி விட்டுன்னு வந்தா எப்படி மதிப்பாங்க உன்னை?
ஆமா, மதிக்க மாட்டார்கள்.
நீ கண்ணு மூடம், உனக்கு ஜல்லு போட்டு உனக்கு வேற லெவல்ல பண்ணி வைக்கிறேன்.
யா ஏய் அப்படியா தம்பியா?
பின்ன பின்னா? ஆமா, கண்ணு மூடினா தான் லிக்விட் லீக் ஆகும்.
கண்ணு மட்டும் வருமா? முட்டமா?
ஆ முட்டியா? அப்ப எஜமா சூப்பராக நீ மாற.
ஏய் அது தெரியும், நான் பார்க்கணுமே.
ஓ
யா அப்படியா?
அது கண்ணு முன்னா தான் வரும்.
சரி, போனால் போறது. மன்னர் இங்கே.
இதோ அமர்ந்து கொண்டு இருக்கிறார்.
மன்னர் மன்னரின் மன்னா
ஏய் கம்முடா, அவன் ஏதோ ஒரு பைத்தியக்காரன் அவன்.
என்னடா
பழையோர் பேசுமா வேண்டாம்.
ஏடா சிரிச்சு கிடக்குற? டேய் போய் டீ வாங்கிட்டு போ.
ஏய்
போடா. ஐயா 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 ஐயா,
ஏய் ஏய், நான் என்ன தூக்கு மாட்டி செத்துட்டு இருப்பா? இன்னாலே செத்துட்டு இருப்பேன் நானு.
ஏய் ஏய் ஏன்டா சாவ போற?
இன்னாலே செத்துட்டு இருப்பா. எனக்கு அசிங்கமாக்குதுடா. என் கூட வந்து அப்பா அம்மா அசிங்கமாத்துற.
என்னடா?
கண்ட கண்ட நாய்கள்லாம் உதவி கிடக்குறேன்.
சோ சோ சோ
ஏய்
அது நாய் போகுதுடா.
எங்க போற?
பாரு பாரு, நாய் வாயெல்லாம் கோட விட்டு கிடக்குறான் பாரு.
யார் நாய? யாரு?
டேய்
வா, நீ ஏன் தாய் உழுக்கிறிய?
ஏய் ஏய் எப்படிப்பட்ட அழகு சொல்லி பார்க்கலாம்.
அப்ப உங்க அம்மா ஏன் தாய் எவ்வளவு இருப்பாங்க?
ஏய்
என்னுடைய தங்கையாள ஏன்
வேணாம் வேணாம், இதுக்கே சூத்து பாயிட்டு போகுது.
இந்தியாவா? அறிவு சுடர் வழியே ஆட்கள் கொண்ட நதியே மன்னா, என் நாட்டு தலைவர் நாகாதேவன் வணக்கம் மன்னா, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
அவருடைய காவலர் குண்டாரி மக்கள் டுமுக்கு சுத்தன வாயிருந்தோம்.
அவருடைய காவலர் சைக்கோ குமார வாழ்த்துங்கள்.
குமாரா அண்ணா, என்ன காரணம்?
தளபதியாரே, உங்களை எதற்காக தீர்மானித்தேன்?
வயிறு புடுங்கிறதுக்கு. ஏய்,
ஏய் ஏய்
ஏய், என்னடா ஆச்சு?
இப்ப என்ன பண்ண? இப்ப என்ன பண்ண?
முடிமலை கை வச்சேன்.
முடி பிடிக்காத, எனக்கு மூடாகுது.
என்ன? ஏய், மூட வந்து என்ன பண்ண போற? ஒண்ணுமே போ.
உலகத்துல எப்படி எப்படி ஆகுது,
தளபதியாரே,
அண்ணா,
உனக்கு ஏன்டா அப்படி ஆகுது?
என்னடா?
தளபதியாரே, வெளிநாடு சென்ற மகன் நாளை வருவதாக செய்தி வந்துள்ளது.
ஏய், அவரை எப்படி வரவேற்க வேண்டும்?
அவனை வரவேற்க வேண்டும்.
ஏய் ஏய்
இதே போல வன விளக்குகள், எங்கு பார்த்தாலும் அன்னதானங்கள்,
ஏய்
ஏய்
மேலதாளங்கள்.
மச்சா புடா கட்டா சொல்றா கட்டா.
என்னத்த கத்தா
ஐயோ சீரியல் சட்டா.
விளக்கம் எடுத்து சொல்லு.
ஆமாங்க.
ஏய்,
ஏய்
தளபதியாரே, அன்னவன விளக்குகள்,
ஏய்,
ஏய்
எங்கும் பார்த்தாலும் அன்னதானங்கள்,
ஏய்
ஆமாங்க.
மேலதாளங்கள், பாட்டு கச்சேரி
ஏய் ஆ
ஏய்
அனைத்து ஏற்பாடு செய்யுங்கள்.
அண்ணா, அனைத்தும் சீர சிறப்புடன் ஏற்பாடு செய்ய புறப்படுங்கள், போகலாம்.
ஆ 23.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதர்கள்
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், இது ஆடவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தாயின் ஏழைகள் மறைப்பதா?
தலைகுனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், இது ஆடவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு.
தோட்டம் காத்து போட்ட வேலி பயிர் தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காத்து போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் வரிசை காட்டுகிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், உனதெல்ல குருடார்கள் போக போக.
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், இது ஆடவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு.
வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகு. புவிக்கே கவிப்பொழுந்த ஔவையாரில் பிறந்த அருண் தமிழ் நாடு என் நாடு பொன்னாடு. தான் புறாவுக்காக உடத்ததை ஈடாக கொடுத்தான். சிவிக்க கர்வத்தில் பிறந்த செந்தமிழ் நாடு. எத்தக நாட்டிலே, எந்த மங்களபுர நாட்டிலே குணசேகர மன்னருக்கு மகனாக பிறந்த தனவீரன் என்று பெயர் வைத்து அயல் நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு என்ற தாயகம் திரும்புகின்றேன். இருந்தாலும் மகன் வருவான் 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 என்று என்னுடைய தாய் தந்தை வழி மீது விழி வைத்து பார்த்துக் கொண்டிருப்பார். சென்று என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும்.
ஏ அறிவு,
அண்ணா தலை பேதி வர, வாந்தி பேதி வர, சீதா பேதி வந்து விட்டார்.
எங்கே தளபதியார்?
இதெல்லாம் நீதான்.
அண்ணா, அனைத்து ஏற்பாடு செய்துவிட்டு இளவரசர் வந்து கொண்டிருக்கின்றார்.
தளபதியார்
இளவரசர்
அப்பா அப்பா,
மகனே.
ராஜா.
ஓ ஆலயமாகும் தன்னை மன்னர் கண்டாய் கொண்டாய்.